திருக்குடும்பம். தாய் மரி மற்றும் குழந்தை இயேசு தொடர்பான மோசேவின் சட்டக்கடமைகளை நிறைவேற்ற திருக்குடும்ப தலைவர் புனித சூசை அவர்களை ஆலயத்திலேயே அர்ப்பணிக்கிறார். கடவுளின் திருச்சட்டத்தை பின்பற்றியது திருக்குடும்பம். மரியாவின் பாடல், திருக்குடும்பத்தின் திருப்பயணம், வானக தூதர்கள் மீதான பக்தி, இறை பராமரிப்பில் கொண்ட நம்பிக்கை ஆகியவை திருக்குடும்பம் இறைவார்த்தையில் ஊன்றி வாழ்ந்ததை உறுதிப்படுத்துகிறது. தனிஜபம், குழுஜபம், நோன்பு மற்றும் திருநாட்களை பின்பற்றும் வழக்கம் ஆகியவை இயேசு நாசரேத்து குடும்பத்தில் பயின்றது. தச்சர் மகனாக அறியப்பட்டது. அவரது போதனையில் உழைப்பு மற்றும் வீட்டு வேலைகள் தொடர்பான உதாரணங்கள் இயேசுவின் உழைத்து வாழ்ந்த குடும்ப பின்னணிக்குச் சான்றுகள். திருக்குடும்பமே எங்கள் குடும்பங்களை காத்தருளும். இயேசு, மரி, சூசை எங்களை இரட்சியும்.